துலாம் ராசி என்பர்கள் ரொம்ப இயற்கையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய குணமே பாத்தீங்கன்னா எப்போதுமே ரொம்ப ஹாப்பியா இருக்கணும் என்ன ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் என்ன ஒரு துக்கங்கள் துன்பங்கள் வந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாம சட்டையே பண்ணக்கூடாது நம்ம பிரச்சனைகள் வரும் போகும் அதெல்லாம் பத்தி நம்ம யோசிக்க கூடாது எப்போதுமே ரொம்ப பி ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த துலாம் ராசி என்பர்கள் ஆனாலும் அந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு இரண்டு வருடங்களுக்கு மேலாக நிறைய நிறைய பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகளை எல்லாம் நாங்க தாண்டி வந்துருவோம் செஞ்சிருவோம் நாங்களும் ரொம்ப நம்பிக்கையோட இருந்தோம் மேடம் அளவுக்கு ஒரு துளி கூட அந்த நாங்க வெளியில வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய திசாபுத்தி பலன்கள் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்றத நீங்க முதல்ல அறிஞ்சு தெரிஞ்சுக்கிறது நல்லது இன்னொரு விஷயம் ஒரு தெய்வ பலத்தை எப்போதுமே கூட வச்சுக்கோங்க இந்த துலாம் ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா தெய்வத்தை எல்லாம் பிரார்த்தனை பண்றீங்க இல்லன்னு சொல்லல ஆனா இஷ்டத்துக்கு சில விஷயங்களை செய்யக்கூடியவர்களும் இந்த துலாம் ராசி என்பர்கள் தான் அதாவது யார் யாரெல்லாம் என்னென்னலாம் சொல்றாங்களோ அது எல்லாத்தையுமே செஞ்சது இதுதான் ஒரு வரைமுறை இல்லாம எல்லாத்தையும் போய் செய்யறது ஒரு துலாம் ராசி அன்பர் எனக்கு போன் பண்ணாங்க இந்த மாதிரியாக நான் மிளகுல தீபம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ணாங்க என்னடா இது அவங்க இத்தனைக்கும் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கல எதுவும் பார்க்கல ஒரு சின்னதா ஒரு சஜஷன் கேட்கணும் அப்படின்ற மாதிரியாக கேட்டாங்க சரி சொல்லுங்க அப்படின்னு பாக்கும்போது அந்த துலாம் ராசி என்பர் சொல்றாங்க என்னோட பொண்ணுக்கு வாழ்க்கை போயிடுச்சு என்னுடைய பொண்ணு இரண்டாவது திருமணம் பண்ணியும் அவளுக்கு பல ஏமாற்றங்கள் வந்துருச்சு அடுத்து பாத்தீங்கன்னா என்னுடைய லைஃபும் நல்லா இல்லை இந்த பல விதமா அடுக்கிக்கிட்டே போறாங்க பிரச்சனைகளை அடுக்கிக்கிட்டே போறாங்க நீங்க என்ன தெய்வத்தமா வழிபாடு பண்றீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த மாதிரியாக நான் சனிக்கிழமை திங்கட்கிழமை சனிக்கிழமை மிளகு தீபம் போடுறேன் உங்களுக்கு யாருமா சொன்னாங்க இப்படி எல்லாம் பண்ண சொல்லி அப்படின்னு சொல்லி கேக்குறேன் அவங்க என்னெல்லாமோ சொல்றாங்க அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க இந்த மாதிரி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க அப்படின்னு அவங்க அடிக்கிட்டே போறாங்க அவங்க கிட்ட பேசுறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது ஏன்னா இந்த துலாம் ராசி என்பர்கள் தன்னை நம்பி போறவங்க கிட்ட தன்னையே ஒப்படைக்க கூடிய ஒரு அமைப்பாக தான் இருப்பாங்க ஏன்னா நம்மளை நம்பி போன் பண்ணிருக்கிறாங்க இவங்க ஏதாவது நமக்கு ஒரு தீர்வு சொல்லுவாங்க அப்படின்னு நம்மள ஒரு நம்பிக்கையோட அவங்க கூப்பிடும் போது அவங்களுடைய உணர்ச்சி வசப்பட்டு பட்டு பேசுறாங்க அழுக ஒரு அழுகையோட அந்த அளவுக்கு சில அது மேலும் மேலும் பிரச்சனைகளை கொடுக்குமே தவிர வேற எந்த தீர்வுகளையும் கொடுக்காது அதற்கு அந்த தசா புத்தி ஒரு காரணமாக கூட இருக்கும் உங்களுடைய மோசமான தசா புத்தியாக இருக்கு அப்படின்னா நீ என்ன வேணாலும் ராஜா உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரியாக அந்த அஹ் தீபத்துல எண்ணெயை விடுற மாதிரிதான் அந்த தேவையில்லாத பரிகாரங்கள் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அதனால துலாம் ராசி என்பர்கள் நீங்க முதல்ல உங்களுடைய ஜாதக ரீதியான ஒரு தெய்வ பலத்தை தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு ஒரு விடியலை நேரமாக இருக்கும் இப்ப இந்த அக்டோபர் மாசம் இருக்கக்கூடிய இந்த பலன்கள்லயே பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி பனிரெண்டாம் இடத்துல நீச்சம் பெற போறாரு நீச்சம் ஆகுறாரு அப்படின்னாலே உங்களுக்கு பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல தடைகள் இன்னமும் இருக்கு மறையல உங்களுக்கு தோஷங்கள் இருக்கு அடுத்தடுத்து கிரகங்கள் உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பலன்களையே கொடுக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு அங்க தோஷங்கள் இருந்தா இந்த மாதிரியான அமைப்புகள் வரும் அடுத்து பாத்தீங்கன்னா அதிபதியே உங்களுடைய ராசியில நீச்சம் பெற அப்போ தொழில் ரீதியான நஷ்டங்கள் இந்த காலகட்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு தொழில விற்பனை அளவு எந்த விதத்திலையும் குறையாது ஆனா அந்த விற்பனையின் வரக்கூடிய அந்த வருமானத்தை நீங்க தேவையில்லாம செலவு பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த அக்டோபர் மாதம் இருக்கு அப்போ நீங்க அதற்குண்டான ஒரு மாற்றங்களை என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு பலன்களை இந்த அக்டோபர் மாதம் இந்த துலாம் ராசி என்பர்கள் எளிதில் பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் ஏன்னா இந்த அக்டோபர் மாதமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு மாதம்தான் உங்க ராசி மீது சூரியன் சஞ்சரிக்க போறாரு அதனால அந்த புதனும் சஞ்சரிக்கிறாரு செவ்வாயும் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு செவ்வாய் இருபத்தி எட்டாம் தேதி தான் உங்களுடைய இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்க அதனால குடும்ப உறுப்பினர்கள்னால நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும் உங்களுக்கு வியாதி தொந்தரவுகள் இருக்கு அந்த வியாதி தொந்தரவுகள்னால வீட்டுல இருக்கிறவங்க உங்களை ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லி உங்களை கெஞ்சிக்கிட்டே இருப்பாங்க அதனால நீங்க அவங்கள மதிக்காம சில விஷயங்களை நீங்களே நானே சரி பண்ணிக்கிறேன் நானே சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏதாவது ஒரு பெரிய விஷயத்துல கொண்டு போய் பிரச்சனையில போய் மாட்டிக்க கூடிய ஒரு டைம் இருக்கு அதனால இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்களாக ஒரு வரைமுறையை வைத்துக் கொண்டு எந்த ஒரு விஷயம் செய்யக்கூடாது அது மருத்துவமாக இருந்தாலும் கோயில் பரிகாரங்களாக இருந்தாலும் ஒரு ஒரு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு திருமண உறவுகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் திருமணம் எல்லாம் செப்டம்பர் மாதம் அடுத்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துல இருந்தே உங்களுக்கு திருமண முயற்சிகள்ல ஒரு சக்சஸ் ஆன ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது இது வரைக்கும் கல்யாணமே ஆகாது அப்படின்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம் மேடம் நல்ல ஒரு வரன் வந்தது திடீர்னு இருந்தாப்புல ஒரு பத்து நாள்ல எங்களுக்கு அமைஞ்சது இப்படின்னு எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க இப்படி இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அந்த திருமண உறவுகள்லையும் இனி பார்க்கக்கூடிய திருமண முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த துலாம் ராசி என்பர்கள் வெளிநாட்டுல ஒரு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறீங்க இல்ல வெளிநாட்டுல நான் டெம்பரவரியா வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன் நான் படிச்ச படிப்பு வேற ஆனா இங்க வேலை பார்த்துட்டு இருக்கிற வேலை வேற நான் எந்த ஒரு துறையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு விரும்புறவங்க எல்லாருமே இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு டெம்பரவரி வேலையை பாருங்க இன்னும் ஒரு மூன்று மாதத்திற்கு அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனல் ரீதியாக கண்டிப்பாக கிடைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தேடிட்டீங்க அப்படின்னாலே இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இருக்க போது அடுத்து உயர்கல்விக்காக சென்ற வெளியூர்களுக்கு சென்றவர்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய கல்வியில ஒரு நல்ல தரத்தை அடைவதற்குண்டான ஒரு நேரம் ஒரு பிளேஸ்மெண்ட் விஷயத்துல நல்ல ஒரு அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேர் கல்லூரி வாழ்க்கை முடிஞ்சு ஒரு ஒரு வருஷமாயும் இந்த மாதம் அதற்குண்டான ஒரு வேலை ஒரு அமைப்பாக தான் இருக்கும் இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி நான் முதல்லயே சொன்ன மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு விருப்பப்படுறவங்களும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க அதற்குண்டான தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்க ரோ பூர்ணா நன்றி வணக்கம்